வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய கேள்வி, மன உளைச்சல், மன நிம்மதியின்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு இருக்கு. அந்த மன உளைச்சல் நீங்கணும், ஸ்ட்ரெஸ் நிறைய இருக்கு, நான் வேலைக்கு போறேன், வெளியில போறேன், இல்ல வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சும் நிம்மதி இல்லை, இந்த மாதிரி நிறைய புலம்புற ஆட்களை நம்ம பார்க்க முடியுது. இவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு ஏதாவது இருக்கா? ஏதாவது பரிகாரம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாகச்ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனது அனைத்து குருமார்களையும் வணங்கி இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு பரிகாரத்தை பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்கள் நமக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்குது. ஒன்று வேலை வாய்ப்பு. வேலை இல்லை வேலை இல்லைன்னு விரக்தியின் விளிம்புக்கே செல்லக்கூடியவர்களையும் பார்க்குறோம். அடுத்தது படிப்பு வரலை, அதை படிச்சும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு இருக்கேன். படிப்பினுடைய மேற்கொண்டு படிக்க வேண்டியதில் ஏற்படக்கூடிய தடைகள், படிக்கணும்னு நினைக்கிறேன் முடியல அப்படிங்கிற விஷயங்கள். அடுத்தது காதல், ஒன் சைடடாக இருக்கும் இல்லையா, காதல் பண்ணி சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். தோல்வி, எதை தொட்டாலும் எனக்கு தோல்வி தாங்க, எனக்கு வாழ்க்கையில் என்னங்க கிடைச்சது பரிசு, தோல்வி தாங்க கிடைச்சிட்ருக்கு, இதிலிருந்தெல்லாம் என்னங்க வெளிப்படுறது, எனக்கு என்ன பண்ணியும் எனக்கு வந்து ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிறப்போ சூரியன் தான் நம்மளுடைய எல்லா விஷயத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய கிரகம். சூரியன் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அப்போ நம்மளுடைய கதி, என்னுடைய வாழ்க்கை, என்னோட கதி என்ன, என் கதி என்ன அப்படின்னு கேட்குறோம்ல, அந்த கதிக்கு சூரியன் தான் காரணம். இந்த தோல்வி எண்ணங்கள், இந்த வேலையின்மை, படிப்பின்மை, காதல் தோல்வி, எல்லாத்துலேயும் ஒரு தடைங்க இருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்தை சின்னதாக பண்ணிட்டா சரியாயிடுமான்னா இதிலிருந்தெல்லாம் விடுபடணும்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு கண்ணாடி பாட்டிலு அல்லது கண்ணாடி கிண்ணம் எடுத்து சுக்கு நூறாக உடச்சி போட்டுருங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு தடை தாமதங்கள் வருதோ, முக்கியமாக சூரியன் சனி சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகர்கள், இப்போ நம்ம முதல்ல பார்த்தோம், இப்போ எல்லாருக்குமே சூரியன் சனி சேர்க்கை இருக்குது, எல்லாருமே பண்ணுங்கன்னு. நம்ம ஜாதகத்திலேயே சனி சூரியனை பார்க்கறது, சூரியன் சனியை பார்க்கறது, சனி சூரியன் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை, இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் இருக்கும். அல்லது சூரியனுடைய நட்சத்திரத்தில் சனி, சனியோட நட்சத்திரத்தில் சூரியன், இது இருந்ததுன்னா அது ஒரு கர்மா, என்ன பண்ணாலும் தீராத ஒரு பிரளயத்தை உருவாக்கக்கூடிய கிரக சேர்க்கை இது. இந்த கிரக சேர்க்கை இருக்கிறப்போ நமக்கு எல்லாத்துலேயும் தடை தாமதத்தை கொடுக்கும். சூரியன் ஓடிடலாம் நினைப்பார், சனி தடுப்பார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனி தடுத்தால் எவர் பண்ண முடியும்? அப்போ இந்த சூரியன் சனி சேர்க்கைக்கு பரிகாரமே கண்ணாடி தான். அப்போ இந்த கண்ணாடியை சுக்கு நூறாக உடச்சி போடுறதுனால நமக்கு ஒன்று, இதில் ரெண்டு விஷயம், நமக்குள்ளே இருந்து ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாயிடும். யாரையாவது போட்டு அடிக்கலாம்னு தோன்ற நேரத்தில் கண்ணாடியை உடச்சிட்டு போயிடுவோமே, பிரச்சனை இல்லை பாருங்க, பரிகாரமாகவும் ஆச்சு. என்னோட கோபம் வரும் பொழுது ஜெபம் செய்யுங்கள்பாங்க. ரொம்ப கான்சன்ட்ரேஷன் நல்லா இருக்குமாமா கோபம் வரப்போ ஜெபம் பண்ணுறது. அந்த மாதிரி கண்ணாடி சுக்குநூறாக உடையிறப்ப என் மனசு முதல் லேசாகி அடுத்தது என்னங்கிறது யோசிக்கும் இல்லையா? அதுக்கு இந்த கண்ணாடியை சுக்குநூறாக அடிக்கடி எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு உடச்சி போடுங்க. உங்களுக்கு இப்படியான ஏற்படக்கூடிய இந்த எண்ணங்கள்லேருந்து விடுதலை ஆயிடுவீங்க. இந்த வேலை வாய்ப்பு மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாகும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
ரொம்ப அருமையான தகவல் சார், நல்லா சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. ஏதாவது ஒரு வேலை இல்லை அப்படின்னு மன உளைச்சல் ஆவாங்க, இல்லை நினைச்சது நடக்கலை அப்படின்னு அவங்க மனசு ரொம்ப வேதனைப்படும். அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தகவல் நல்லதா அமையும் அப்படின்னு நம்மளும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்ல தகவல், நன்றிகள்.
நன்றி.